ஆகும்போது
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம ஏலக்காய் தோட்டத்தை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த ஏலக்காய் வந்து இப்போ பிஞ்சாக இருக்குது. இது வருடத்துக்கு நாலுலேருந்து ஆறு முறை வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஹீல்டு கொடுக்குற ஒரு தன்மை தான் இந்த ஏலக்காய். இந்த ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு ஆண்டுகள் வரைக்கும் வளரக்கூடிய ஒரு செடி இனத்தை சேர்ந்தவங்க தான். இவங்களோட வளரும் தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நம்ம கிழங்கு கிழங்கோட இது தான். இப்போ நம்ம சித்தரத்தையாக இருக்கட்டும், இஞ்சியாக இருக்கட்டும், இந்த கிழங்கு வகையை சேர்ந்தவங்க தான் இவங்க. இவங்ககிட்ட இருக்கிற மருத்துவத்தன்மை என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம கண்டிப்பாக அந்த ஏலக்காயில் சாப்பிட போகும்போது நம்மளோட தேவையில்லாத கொழுப்பை கரைக்கக்கூடிய வேலை தான் இந்த ஏலக்காய் செய்யுது.
இன்செக்டிசைட்
அதாவது வந்து இன்றைக்கி நிறையா பேருக்கு பிரெயின் டியூ, அதாவது வந்து பிளட் கிளாத் ஆயிரும் பிரெயினில், அந்த மூளை நரம்புக்கெல்லாம் சரி செய்யக்கூடியது தான் இந்த ஏலக்காய்.
ஃபங்கிசைடு வந்து அழுகலுக்கு அழுகல் கந்தகங்கள் இந்த மாதிரி.
கண்டிப்பாக இந்த ஏலக்காவை நம்ம பயன்படுத்தி அந்த வந்து நம்மளோட தேவையான ஊட்டச்சத்தை எடுத்துப்போம்.
பெஸ்டிசைடு வந்து பூச்சி இப்போ நல்லா இருக்கும், சொறிலாம் நான் பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன். அந்த இதெல்லாம் வரக்கூடாது இன்செக்டிசைடு.
இதில் நிறையா ஃபைபர் கண்டென்ட் இருக்குது, நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, எக்கச்சக்கமான நல்லது தான் இன்றைக்கி ஏலக்காய்.
காடெல்லாம் பார்த்தோம். அவங்க போடலான்னுட்டாங்க.
அன்றைக்கி இந்த ஏலக்காய் வந்து மருந்து இல்லாத கிடைக்குமானா கொஞ்சம் ஆச்சரியம்தான்.
போய் பார்த்தா கொஞ்சம் அசதி இல்லை, இவ்வளோ சூப்பரெல்லாம் இருக்காது.
அந்த மருந்து இல்லாத கிடைச்சா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
சொல்ற மாதிரி அதெல்லாம் கட்டை வச்சு இருக்குன்னு சொல்றீங்களா?
இன்றைக்கி நிறையா ஃபெர்டிலைசர்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இது அண்ணன் இளங்கோவன தோட்டத்தில் நம்ம வந்து தேனி பக்கம் இருக்குது இவரோட தோட்டம், அவரை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஆனால் இதெல்லாம் இல்லாத நம்ம ஒரு காலத்தில் வந்து விவசாயம் பண்ணியிருக்கோம். மருந்து இல்லாத நஞ்சில்லாத உணவை தான் நம்ம சாப்பிட்ணும்.
என்பிகே தான்.
அப்போது தான் நம்மளோட உடம்பை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும்.
அதை வச்சு தான் மெயினான இது. இப்போ நம்ம பார்க்குற மாதிரி மருத்துவ போன வருஷம் வந்து வாட்டர் சால்பிள்
இன்றைக்கி இந்த ஏலக்காவில் எக்கச்சக்கமான மருத்துவத்தன்மை இருக்குது. அது வந்து செரிமானத்தை சரி செய்யறதுலேருந்து, இதயத்தில் இருந்த ரத்த ஓட்டத்தை சரி செய்யறதுலேருந்து இது எல்லாமே சரி செஞ்சு கொடுத்தா இந்த ஏலக்காய்.
நிறையா என்பிகேலேயும் பதினேழு நாற்பத்தி ஆ அழுகல் வந்துடும்.
வாங்க அப்படியே பார்ப்போம்.
உங்களுக்கு இந்த காய் இந்த மாதிரி நிற்காது, அழுகி போயிடும்.
ஓகே.
பாஸ்பரஸ் கண்டென்ட் அதிகமாக கொடுக்குறோம்ல, அதிகமாக கொடுக்கும்போது செடி வந்து ரொம்ப வளர்ந்துடும்.
ஆ ஆ பொட்டாசும் அதே மாதிரி தான்.
பாஸ்பரஸ் கண்டென்ட் இருந்தாலேயும் பொட்டாஸ் நம்ம கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, இந்த காய் இருக்குல்ல, இந்த காயெல்லாம் வெடிச்சிடும்.
ஆ ஆ ஆ வெடிச்சிடும்.
இப்போ இல்லை, நம்ம ட்ரை பண்ணுறோம்ல, ட்ரை பண்ணும்போது வெடிச்சிடும்.
ட்ரை பண்ண
அது வந்து நமக்கு விலையே போகாது.
வெடிக்கக்கூடாதுல்ல, அப்படியே இருக்கணும்.
வெடிக்கக்கூடாதுண்ணா, வெடிச்சா வந்து விலை போகாது உங்களுக்கு. அந்த மாதிரி தான் இருக்கு.
ஏன்னா இந்த நைஸ் தான் நீங்கள் கடைசியாக பார்க்கும்போது சொறி சொறியாக இருக்குதுங்க. நம்ம ஏலக்காய் எடுத்து பார்ப்போம்ல,
இல்லைண்ணா உங்களுக்கு ஒன்று ரெண்டு நம்ம நம்ம காட்டுலேயுமே சொறி இருக்கு, அதை நான் காமிக்கிறேன்.
சுருங்கி நிற்கும். ஆ ஆனால் இது ரொம்ப
ஒன்று ரெண்டு பேக்டீரியா இந்த மாதிரி ஐட்டம் இருக்குல்ல, இதை வந்து தனியாக செப்பரேட்டாக கொடுக்கவே முடியாது. இதை மட்டும் பேஸ் பண்ணி கொடுக்கவே முடியாது. ஏன்னா எப்போ எப்படி ஆகும்னு நமக்கு தெரியாது.
அளவு தெரியாமல் போயிடுச்சுன்னா சிக்கலாயிடும் அது.
ஆ அளவு உண்டு இல்லைண்ணா. இதை வந்து நான் சூடாமோனஸை வந்து இன்னொரு கெமிக்கல் கூட ரெண்டையும் மிங்கிள் பண்ணாமல் இதை தனியாக ஊற்றி இதை தனியாக ஊற்றி தான் கொடுக்க முடியும்.
ம் ஓகே.
வெறும் சூடாமோனஸை மட்டும் கொடுத்து நம்ம செடியை கொண்டு வந்துடலாம்னா முடியாது.
ம்
இது வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அதை பண்ணாங்க.
ம் ம் ம்
இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்படி தான் இருந்துச்சு.
ஓகே.
வாட்டர் சால்பிள் ஃபெர்டிலைசர் என்னைக்கு வந்துச்சோ.
வராத முன்னாடி.
ஏலக்காய் ஏலக்காய் நல்லது நல்லதை நம்ம சாப்பிட்றோம். இன்னைக்கு ஏலக்காயில் கேட்டால் மூணு ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுறானுங்க. ஒன்று இந்த தண்டு அழியாது இருக்கு, இன்னொன்று இந்த அடி மட்டும் இந்த இந்த தண்டு நல்லா ஸ்ட்ராங்காகிறதுக்கும் இந்த இலையை நல்லா வச்சுக்கிறதுக்கும் மூணு விதமான பெஸ்டிசைடு, ஃபெர்டிலைசரு, அடி உரம், வேரலுகள் தாங்காதுறதுக்கு இது எல்லாத்துக்கும் மருந்து யூஸ் பண்ணுறாங்க. நம்ம எல்லாத்தையும் ஆர்கானிக் ஆர்கானிக்குன்னு என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும் கடைசியாக இந்த மாதிரி சில பொருட்களால் நம்ம வந்து மாட்டிக்கிறோம். அதை வந்து ஏன் இதை கொடுக்குறாங்கன்னா, இந்த குளிர்காலத்துக்கும் இந்த மலைப்பகுதிக்கான பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கும். நீ ஆர்கானிக்கு அப்படின்னு சொல்லி போனீங்கன்னா ஐயோ அப்பா எல்லாம் போச்சுன்ற மாதிரி தான் இருக்குது. ஆ முடிஞ்ச அளவுக்கு ஏலக்காய் தோட்டம் வச்சுருங்க நண்பர்களே. கண்டிப்பாக மருந்து அடிக்காத பயன்படுத்துங்க, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கவே நல்லா இருக்கு. ஒரு செடி வந்து எழுபத்தஞ்சி வருஷம் வரைக்கும் வாழுன்றாங்க.
அது வந்து இது கவாத்து கிளீன் பண்ணது, அது கவாத்து கிளீன் பண்ணாது. அப்போ இப்படி எடுத்து இப்படி சுற்றி போட்டுருவோம். இதை வந்து உரமா மக்கிடும்.
ஓகே. இல்லை, அதுதான் கேட்கணும்.
இது இப்படிதானே
இப்போ இப்போ இந்த மாதிரி ஒரு செம்ம மண்ணில் செம்ம கிளைமேட்டில் உங்கள் உங்கள் தோட்டத்தில் மண்புழுக்கெல்லாம் எவ்வளோ இருக்கும்?
நம்ம மண்புழுவே இங்கே இருக்கிறதுக்கு நீங்கள் வாய்ப்பு இல்லை.
நீங்கள் கொடுக்குற அந்த வாட்டர் சால்வல்.
இது எல்லாத்துலேயுமே செத்து போயிடும்.
ஓகே ஓகே.
மண்புழுவில் இருக்கவே இருக்காது.
ஆனால் ஒரு காலத்தில் இருந்திருக்கும்.
இப்போ இருந்துச்சு. இப்போ நீங்கள் அடி உரமாக சாணி கொடுக்குறீங்க இல்லையா, அந்த டயத்தில் வரும்.
ஆ
இப்போ மண்புழுவை விட வேர் புழு தான் அதிகமாக இருக்கு.
ஓகே.
இப்போ நம்ம கொடுக்குற அந்த
இல்லை இல்லை, அது ஒரு சிக்கல் இருக்குது. இப்போ நம்ம சாணி எங்கே எடுக்கிறோமோ அதில் எதனா ஒரு பெஸ்டிசைடு வந்து முட்டை வச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எட்டு வந்து போட்டால் நம்ம தோட்டத்தில் வச்சுக்கிறது. அப்புறம் களை வேற, அந்த என்ன சாப்பிட்டுதோ அது என்ன பெயிண்ட் வச்சிருக்குதோ களை வேற வந்துடும். அது ஒரு சிக்கல் இருக்கு.
அது இந்த ஏரியா சுத்தமாக இருக்குன்னா அங்கிட்டலாம் கொஞ்சம் எடுக்காம வச்சிருக்கான் தலை கவாத்து.
ஆ ஓ களை எடுக்காமல் இருக்கு.
ஆமாம், அதுவுமே இப்போ என்னன்னா காயெடுப்பு முடிஞ்சோடனே மொத்தமாக க்ளீன் பண்ணுவோம்.
ஓ இப்போ பண்ணுங்க.
க்ளீன் பண்ணிட்டு தான் சீசன் வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த காயெடுப்பு முடிச்சாரு
ஆமாம், இந்த கொல்லிமலை இதெல்லாம் போனால் தோட்டம் இவ்வளோ நல்லாலாம் இருக்காது, அப்படியே க்ளீன் பார்க்குறீங்க, இவ்வளோ க்ளீனாக வச்சிருக்கீங்க.
இல்லைண்ணா அது அவன் அவன் இல்லைண்ணா
வருஷத்துக்கு ஒரு முறை தான் இது காய். ஏன்னா
ஏழாவது முறை எடுக்கிறாரு.
ஏழாவது முறைடா.
ஜூ இப்போ இப்போ முடிஞ்சிடும் இன்னும் ஒன்றரை மாசத்துல.
அவர் இப்ப சொன்னது என்ன, இன்னும் ஒன்றரை மாசத்துல முடிஞ்சிருங்க.
ஆக்சுவலாக ஐம்பது நாள்ண்ணா, ஐம்பது நாள் இந்த இருக்குல்ல உங்களுக்கு கரெக்டாக சொல்கிறேங்கன்னா
ஐம்பது நாளைக்கு ஒரு டைம். ஆ
ஆ ஆ சொல்லுங்க.
இந்த பூ இருக்குல்ல, இந்த பூ வந்து காயாகி நான் எடுக்கிறதுக்கு தொண்ணூறு நாள் ஆகும்.
ம் தொண்ணூறு நாள். ஆ எல்லா எல்லாவோட ரகசியம் அதுதான்.
தொண்ணூறு நாள் இந்த பூ இருக்குல்ல, இது மாதிரி இது வந்துருச்சுல, இப்போ இதை நான் எடுக்க முடியாது.
ஆ ஆ
இந்த நாற்பத்தஞ்சில் விட்டுருவேன், அடுத்த நாற்பத்தஞ்சாவதுல இதை ஓடிச்சிடலாம்.
எடுப்பீங்க. ஓகே.
இந்த பூல இருந்து இந்த காயாகிறதுக்கு நமக்கு கரெக்டாக தொண்ணூறு நாள் ஆகும்.
தொண்ணூறு நாள்.
அதே கதை தான் இந்த சிம்பு இருக்குல்லண்ணா, இந்த குருமிக்கிற சரம் இருக்குல்ல, இந்த சரம் இவ்வளவு நீளம் வந்து உங்களுக்கு பிஞ்சு விடுறதுக்கு அந்த தொண்ணூறு நாள் டைம் எடுக்கும்.
ம் ம் ம்
ஒவ்வொரு பீரியடுமே தொண்ணூறு நாள் தான்.
Okay okay.
இந்த ச இந்த தட்டை இருக்குல்ல, சின்ன சிம்பா இருக்கிறது இவ்வளவு தூரமா வந்து சரம் தள்ளுறதுக்கு தொண்ணூறு நாள்.
ம் தொண்ணூறு நாள் எல்லாமே கணக்கு.
உங்களுக்கு பீரியடே தொண்ணூறு நாள் தான், தொண்ணூறு தான்.
தொண்ணூறு, அது ஒரு தொண்ணூறு.
இப்போ ஆறு மாசம்ன்றது வந்து இந்த தட்டையில இருந்து நம்ம காய் எடுக்கலாம்.
ஆ
ஆறு மாதம் வச்ச இந்த உங்களுக்கு இந்த குருமிக்கிற சிம்பு, இந்த சிம்பிள் இன்னையிலேருந்து கணக்கு வச்சுக்கோங்க, ஆறு மாதத்துலேருந்து அதை காய எடுக்கணும்.
ஆமாம், ஆறு மாசத்துல.
இதுதான் இது எல்லாமே கணக்கு தான்.
இப்போ நம்ம பார்த்த வரைக்கும் தெரிஞ்சிருக்கும் ஏலக்காயில் எவ்வளோ பெஸ்டிசைட் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு.
இது ஒரு ஆறு மாதத்துல இதுலேருந்து ஒரு மூணு
நம்ம இதில் நல்ல தரமாக கிடைக்கக்கூடிய ஏலக்காவை வந்து வாங்கி நாம் சாப்பிடுவோம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஒரு தட்டு தான்.